பொதுவாக சம்மர் வந்துச்சுனாவே நிறைய பேருக்கு நிறைய நோய்கள் வரும். எனக்கு வந்து உடல் உஷ்ணமாயிடுச்சு, கண் எரிச்சல் வருது, ஸ்கின் ட்ரை ஆகுது, நாக்கெல்லாம் வறண்டு போகுது, அப்படியே அல்சர் அதிகமாகிடுச்சு, மோஷன் போக முடியல, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, பைல்ஸ் வந்துருச்சு, ப்ளீடிங் ஆகுதுன்னு அடுக்கிக்கிட்டே போவாங்க. சம்மர் வந்தால் என்னென்னா நம்ம பாடியில் ஹீட் அதிகமாகும். ஸோ அண்டத்தில் உள்ளதே பிண்டம் சொல்லும்போது எண்ணெய் தேய்ச்சி குளித்த உடனே சில செயல்கள் இருக்குது. எண்ணெய் தேய்த்து குளிக்கிற அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் செய்யக்கூடாது, என்ன நம்ம ஹேபிட் என்ன, நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு ஃபுல்லாக நான்வெஜ் சாப்பிட்டு தூங்கிடுவோம்.
கரெக்ட்.
இது எதுவுமே பண்ணக்கூடாது. அப்போதான் நமக்கு வந்து இன்னும் உடல் உஷ்ணம் அதிகமாகிறதோ இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி கோல்டு வரதோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. எண்ணெய் தேய்த்து குளிக்கிற அன்னைக்கு நம்ம லகு ஆகாரங்கள் எடுக்கணும். ஈஸியாக டைஜஷன் ஆகிற ஃபுட்டு வந்து நம்ம எடுக்கணும். அதுக்கு தான் தேங்காய் பால் கஞ்சிலாம் நம்ம முன்னோர்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறியா தேங்காய் பால் கஞ்சி குடிச்சிரு.
ஐஸ், இளநீ, நுங்கு மூணு மிக்ஸ் பண்ணது இது நல்லதா?
நுங்கு
இன்னொன்று இப்போ டீ ஷாப்ஸ் அதிகமாகிற மாதிரி ரோஸ் மில்க் ஷாப்ஸ் அதிகமாகிடுச்சு.
திருமண பக்கமெல்லாம் பார்க்க முடியுது.
எங்கே பார்த்தாலும் 40 rupees, 30 rupees, 25 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு ரோஸ் மில்க் ஷாப்ஸ் அதிகமாக வந்துட்டுருக்கு இப்போது ரீசெண்டாக. அது நல்லதா? இன்னொன்று மேம், ஜிகிரு தண்டா அப்படின்னு சொல்லிட்டு அதில் கடற்பாசி, பாதாம் பிசின். ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்ப்பா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஹாப்பியாக இருக்கும். சம்மர் வேற ஸ்டார்ட் ஆகிடுச்சு மேம். வெளியில் போகவே முடியல, பயங்கரமாக வெயில் அடிக்குதுன்னு வீட்டுக்குள்ளே இருந்தால் வீட்டுக்குள்ளே அதுக்கு மேலே ஓவனில் இருக்கிற மாதிரி அப்படியே இதுவாகுது. இப்போது இந்த சம்மரில் நம்ம எப்படி இந்த வெயில இருந்து தப்பிக்க முடியாது, பட் ஓரளவு சேஃபாக நம்ம எப்படி இருக்கலாம், அதுக்கான ஏதாவது டிப்ஸ் சொல்கிறீங்களா?
எப்பவுமே மே மந்த் வந்து சம்மர் அதிகமாக இருக்கும், வெயிலோட தாக்கம் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு வந்து இந்த இவ்வளோ டிகிரி இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்போவே வந்து 100 தாண்டி போயிட்டுருக்கு. அப்போது பொதுவாக சம்மர் வந்துச்சுனாவே நிறைய பேருக்கு நிறைய நோய்கள் வரும். எனக்கு வந்து உடல் உஷ்ணமாயிடுச்சு, கண் எரிச்சல் வருது, ஸ்கின் ட்ரை ஆகுது, நாக்கெல்லாம் வறண்டு போகுது, அப்படியே அல்சர் அதிகமாகிடுச்சு, மோஷன் போக முடியல, கான்ஸ்டிபேஷன் இருக்குது, பைல்ஸ் வந்துருச்சு, ப்ளீடிங் ஆகுதுன்னு அடுக்கிக்கிட்டே போவாங்க. சம்மர் வந்தால் என்னென்னா நம்ம பாடியில் ஹீட் அதிகமாகும். ஸோ அண்டத்தில் உள்ளதே பிண்டம் சொல்லும்போது உடல் உஷ்ணம் இப்போ சுற்றுப்புறத்தில் அதிகமாகுது அப்படின்னா நம்ம உடல்லையும் அதிகமாகும். சும்மாவே நம்ம மக்கள் என்னன்னா நிறைய பேர் வந்து பாடி ஹீட்டோட தான் இருக்கும். எக்ஸஸாக வந்து பாடி ஹீட், அதனால வர பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கு. அப்போ கோடை காலத்தில் எப்படி இருக்கும், இன்னும் ஹீட் அதிகமாயிட்டு அதனால வரக்கூடிய உடல் உஷ்ணம் சார்ந்த நோய்கள் நிறைய வருதுன்னு சொல்லலாம். ஒரு உஷ்ணம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம செய்யக்கூடிய செயல்களும் என்ன பண்ணுது, உடல் உஷ்ணத்தை அதிகமாக ஆக்குற மாதிரி இருக்குன்னா அதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும்.
காலையில் குளிக்க டைமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் நைட் டைமில் குளிப்பாங்க.
நிச்சயமாக கோடை காலத்தில் ஒரு நாளைக்கு 2 வேளை குளியல் அவசியம். வாரத்துக்கு 2 நாள் எண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். இது வந்து ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். இப்போ ரொம்ப ஹீட் ஆகுதுன்னா எண்ணெயோட பங்கு நமக்கு உடல் உஷ்ணத்தை குறைப்பதற்கு அதிகமான பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். இரவு நேரத்தில் தொப்புள்ள எண்ணெய் வைக்கிறது ரொம்ப நல்லது. நான் வந்து நல்லெண்ணெயோ இல்லை விளக்கெண்ணெயோ நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வச்சாலோ வெப்பம் அதிகமாக இருக்குன்னு ரெண்டு வேளை குளித்தாலும் ரொம்ப குளிர்ச்சி ஆகிடும், கோல்டு ஆகிடும் அப்படின்லாம் சொல்கிற மாதிரியான அப்படி உண்மைங்களா?
எண்ணெய் தேய்ச்சி குளிச்ச உடனே சில செயல்கள் இருக்கு. எண்ணெய் தேய்த்து குளிக்கிற அன்னைக்கு நம்ம என்னென்னலாம் செய்யக்கூடாது, என்ன நம்ம ஹேபிட் என்ன, நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு ஃபுல்லாக நான்வெஜ் சாப்பிட்டு தூங்கிடுவோம்.
கரெக்ட்.
இது எதுவுமே பண்ணக்கூடாது. அப்போதான் நமக்கு வந்து இன்னும் உடல் உஷ்ணம் அதிகமாகிறதோ இல்லை நீங்கள் சொன்ன மாதிரி கோல்டு வரதோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. எண்ணெய் தேய்த்து குளிக்கிற அன்னைக்கு நம்ம லகு ஆகாரங்கள் எடுக்கணும். ஈஸியாக டைஜஷன் ஆகிற ஃபுட்டு வந்து நம்ம எடுக்கணும். அதுக்கு தான் தேங்காய் பால் கஞ்சிலாம் நம்ம முன்னோர்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறியா தேங்காய் பால் கஞ்சி குடிச்சிரு, பச்சரிசி போட்டு வெந்தயம் பூண்டு நிறைய போட்டு கஞ்சி மாதிரி செய்து அதை கொஞ்சம் சூடாக இருக்கும்போது தேங்காய் பால் அதில் மிக்ஸ் பண்ணி அதை சாப்பிடும்போது உடல் உஷ்ணத்தை அது வந்து சமநிலைப்படுத்தும். பகல் உறக்கம் கூடவே கூடாது. நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு அப்பதான் வெயிலில் சுத்துறது, ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்றது, ஏசிலே இருக்கிறது, இந்த மாதிரியான ஹேபிட்ஸ் வச்சிருப்போம். நைட் தூங்காம இருக்கிறது, இது எல்லாமே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்னைக்கு பண்ணக்கூடாது. பொதுவாக இந்த சம்மர்ல கோடை காலத்துல இதெல்லாம் பண்ணக்கூடாது.
பட் எனக்கு கோல்ட் பாடியாக இருக்குது, அதனால் எனக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குது அப்படின்னும் போது எனக்கு எந்த பிரச்சனையும் வராதா?
கோல்ட் பாடின்ற கான்செப்டே இந்த சம்மர்ல நிறைய பேருக்கு இருக்காது. என்னன்னா டஸ்ட் அலர்ஜி இருந்தால் மேபி எனக்கு வரலாம். அதிகமாக ஸ்வெட் ஆகுது, நான் வந்து தலையில இறுக்கமாக இப்போ ஹெல்மெட் போட்டு வெளியில போயிட்டு வரேன், இல்லை தலையில இறுக்கமாக வந்து துணி கட்டி இருக்கிறேன்னும் போது ஸ்வெட் ஆகுதா, அப்போ நமக்கு வந்து கோல்டு வர்றதுக்கு சான்சஸ் இருக்கு. வெளியில போயிட்டு வந்த உடனே ஷவர்ல நின்று குளிக்கிறது, உடனே அந்த வேர்வையோடய நம்ம குளிக்கும் போது தான் என்ன ஆகுதுன்னா நமக்கு ஃபீவர் வர்றது, கோல்டு வர்றது, இந்த மாதிரியான உடல் உபாதைகள் ஏற்படும். அதே மாதிரி உடல் உஷ்ணத்தை தணிப்பதற்கான சில செயல்கள், இப்படி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும் போது சில விஷயங்கள் நான் சொன்ன மாதிரி காலையில் எந்திரிச்ச உடனே நம்ம சம்மர்ல டீ காஃபி எம்டி ஸ்டொமக்ல குடிக்கிறோம், இது எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சில பேர் பார்த்துருக்கேன் மேம். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ பைக்கில் போகிறாங்க, ஸோ ஆஃபீஸ் போகிறாங்க, சம்திங் எங்கேயோ வெளில அவுட்டிங் போகிறாங்கன்னும் போது கூலிங்காக வாட்டர் பாட்டில் வாங்கி வச்சுப்பாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு கூல்ட்ரிங்க்ஸ், அதுவும் கோல்டாக இருக்கிற மாதிரியா இது குடிப்பாங்க. இந்த லெமன் ஜூஸ் இதெல்லாம் கோடை காலத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு அதில் ஃபுல்லாக பாதி ஐஸ் கியூப் தான் போட்டிருக்கோம், பாதி ஜூஸ் தான் இருக்கும்.
இருக்கும்.
அந்த மாதிரி இந்த ஜூஸ் ஐட்டமும் குளிர்ச்சியான ஐட்டம் கூட ஐஸ் கியூப்ஸ் நிறையா போட்டு யூஸ் பண்ணுறாங்க. அப்போ தான் எனக்கு சில்லுன்னு இருக்கும், குளிச்ச மாதிரி இருக்கும், அப்போ தான் இந்த வெயிலுக்கு ரிலாக்ஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த ஐஸ் கியூப் போட்டு யூஸ் பண்ணலாமா? அது உடல் வெப்பத்தை கம்மி பண்ணுமா?
பேசிக்காக இப்போ ட்ராவல் பண்ணும்போது நம்ம பாடி ஹீட்டாக தான் இருக்கும், நமக்கே தெரியும். உடல் உஷ்ணத்தை தணிக்கணும். கோடை காலங்கள் இதுக்குன்னே ஸ்பெஷலாக நம்ம என்ன பண்ணுவோம், தர்பூசணி சாப்பிடுவோம், முலாம்பழம், கிருணி பழம் சாப்பிட்றது, இளநீர் குடிக்கிறது, பதநீர் எடுத்துக்கிறது, இதுதான் நம்ம உடல் உஷ்ணத்தை தணிக்கும். அதே மாதிரி நம்ம வெப்பம் சார்ந்து வரக்கூடிய நோய்களை தணிக்கும். நிறைய பேர் அந்த சோடா பேஸ்டு ட்ரிங்க்ஸ் எடுப்பாங்க. நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ஐஸ் கியூப்ஸ் போட்டு எடுக்கிறது நிச்சயமாக அசிடிட்டியை உண்டாக்கும், அல்சர் கம்ப்ளைண்ட் வரும், பாடியில் வந்து எக்ஸஸாக ஹீட்டு தான் கொடுக்கும். அதை நிச்சயமாக அவாய்ட் பண்ணணும். அது என்ன ஒரு ஹேபிட்டுன்னு தெரியல. எங்கன்னா ட்ராவல் பண்ணுறோன்னா பாட்டில் பாட்டிலாக வாங்கி வச்சுட்டு அதவே நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்கு பதிலாக நிறைய ரோட் சைட்லுமே இன்னைக்கு நமக்கு எவ்வளோ இளநீ கிடைக்குது, பழங்கள் நிறைய கிடைக்குது, அதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ கோடை காலம் வந்தாலே நிறைய வீட்டிலலாம் ஃப்ரீசர்லேயே ஐஸ் பாக்ஸ் பாக்ஸாக வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க.
வேணும் போதெல்லாம் சில்லுன்னு எடுத்து சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு கொடுக்குறது அது பெரிய ஒரு பேரண்ட்ஸும் அண்ட் குழந்தைங்களுக்கும் அது கொடுக்குறாங்க. அது பெரிய பிரச்சனை இல்லை. வெயில் தான் அதிகமாக இருக்குது, சில்லுன்னு சாப்பிட்டா பிரச்சனை வராது.
குழந்தைகளுக்கு இதை தவிர்க்க முடியாது தான், எப்போவாவது நம்ம கொடுக்கலாமே தவிர இதுவே டெய்லி ரெகுலராக நம்ம கொடுக்கறத அவாய்ட் பண்ணணும். டேரெக்டாக நமக்கு என்னென்னா கொலஸ்ட்ராலாக தான் கன்வெர்ட் ஆகுது. நம்ம ஹேபிட்ஸ் என்னென்னா நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கடைசியாக கொஞ்சம் ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க. எல்லாமே என்ன ஆகுதுன்னா நமக்கு கொலஸ்ட்ராலாக கன்வெர்ட் ஆகி பாடியில் அப்படியே தேங்க ஆரம்பிச்சிடும். இதுவுமே அதிகமான உஷ்ணத்தை தான் உண்டாக்குன்னு சொல்லலாம். அதுக்கு பதிலாக தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ காலையில் நான் சொன்ன மாதிரி டீ காஃபி குடிக்கிறீங்களா எம்டி ஸ்டொமக்கில் அவாய்ட் பண்ணுங்கள். நீராகாரம் எடுத்துக்கோங்க. இல்லை நம்ம ஏதாவது பழச்சாறுகள் வந்து, ஸோ அப்போ தர்பூசணி சாரோ வெள்ளை பூசணி சாரோ நம்ம வெள்ளரிக்காயோ இல்லை நெல்லிக்காய். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த கோடை காலங்களில் நிறைய பேருக்கு ஸ்கின் இச்சிங் வரும், அரிப்பு வந்துக்கிட்டே இருக்கும். ரொம்ப வந்து ஒரு மாதிரி வேர்க்குரு வந்துக்கிட்டே இருக்குன்னா நம்ம அருகம்புல் சாறு வாரத்துக்கு ஒரு 2 நாள் எடுத்துக்கலாம். அருகம்புல் சாறுலாம் எம்டி ஸ்டொமக்கில் காலையிலேயே எடுக்கும்போது அந்த உடலை நமக்கு வந்து ஒரு குளிர்ச்சியாக வச்சுக்கும். முக்கியமாக இன்றைக்கி நம்ம தொலைத்த விஷயங்களில் முக்கியமானதுன்னா நீராகாரம், பழைய சாதம் அப்படின்னு சொல்லலாம். அதில் நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குது. சாப்பிட்ற ஃபுட்டோடு சேர்த்து இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் நிறைய எடுக்கும்பொழுது உடல் வந்து நமக்கு நிறைய பேருக்கு ட்ரைனஸ் ஆகாது. முக்கியமாக மலக்குடலில் இந்த ப்ரோபயோட்டிக்ஸ் என்ன பண்ணுதுன்னா குட் பாக்டீரியாஸ் நம்ம உடலுக்கு நன்மை செய்யக்கூடியது. அதை நம்ம எடுக்க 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 தான் நம்ம சம்மரில் நமக்கு வரக்கூடிய உஷ்ண நோய்களை தடுப்பதற்கு இது ரொம்ப பெஸ்ட். அதனால் பழைய சாதம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்ம செல்லமாக ஐஸ் பிரியாணினே அது சொல்வோம். அதை எடுக்கிறது, அதுலேருந்து எடுக்கிற நீராகாரம் எடுக்கிறதுலாம் ரொம்ப பெஸ்ட். நிறைய மருந்துகள் சித்தால பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் நீராகாரத்தோடு சேர்த்து சாப்பிடுங்கன்னு தான் சொல்வோம். பைல்ஸ் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு, நிறைய பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரி அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நீராகாரத்தோடு சேர்த்து இந்த மருந்தை எடுத்துக்கோங்க அப்படின்னு கொடுப்போம். அப்போ அந்த அளவுக்கு அது உடலை வந்து உஷ்ணமாகாமல் பாதுகாக்கிறதுல நம்ம பழைய சாதத்துக்கும் நீராகாரத்துக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு சொல்லலாம்.
இப்போ நான் ஒரு 3 ட்ரிங்க்ஸ் சொல்கிறேன்.
ம்
அந்த ட்ரிங்க்ஸில் எது பெஸ்ட்டு நீங்களே சொல்லுங்கள், எது குடித்தா நல்லதுன்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஏன்னா நிறைய ஜூஸ் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா இளநீ நுங்கு இந்த காம்பினேஷனில் ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி அதில் ஐஸ் க்யூப் போட்டு வச்சிடுறாங்க.
ம் ம் காம்பினேஷன்.
நிறைய பேர் வாங்கி குடிக்கிறாங்க.
ஓகே.
இந்த காம்பினேஷன் ஐஸ், இளநீ, நுங்கு 3 மிக்ஸ் பண்ணது இது நல்லதா?
நுங்கு
இன்னொன்று இப்போ டீ ஷாப்ஸ் அதிகமாகிற மாதிரி ரோஸ் மில்க் ஷாப்ஸ் அதிகமாகிடுச்சு.
திருமண பக்கமெல்லாம் பார்க்க முடியுது.
எங்கே பார்த்தாலும் 40 rupees, 30 rupees, 25 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு ரோஸ் மில்க் ஷாப்ஸ் அதிகமாக வந்துட்டுருக்கு இப்போது ரீசெண்டாக. அது நல்லதா? இன்னொன்று மேம், ஜிகிரு தண்டா அப்படின்னு சொல்லிட்டு அதில் கடற்பாசி, பாதாம் பிசின் இந்த மாதிரியான ஐட்டம்லாம் போட்டு அதில் ஒரு ஐஸ் கியூப் போட்டு ஐஸையும் போட்டு கொடுக்குறாங்க. இது நல்லதுதான். இது மூணுமே எனக்கு பிடிக்கும். இதில் எது நல்லது உடம்புக்குன்னு சொன்னீங்கன்னா நான் அதை ஃபாலோ பண்ணிப்பேன்.
கேட்டது ரொம்ப சரியான கொஷின் தான். குழந்தைகள் வந்து வெளியில் போனாலே கையை நீட்டுறது, இதை மூணு ஏதாவது ஒன்று இருக்கும். இந்த ட்ரிங்க்ஸில் வந்து இப்போ மூணு நீங்கள் பர்டிகுலராக கேட்டதால இந்த ஐஸ் க்யூப்ஸ் இல்லாமல் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இளநீரோட நுங்கு சேர்த்து சாப்பிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நேச்சுரலாகவே நம்ம பாடியில் அவ்வளோ மினரல்ஸ் வந்து நேச்சுரலாக கிடைக்கும். நுங்குல வந்து பார்த்தோம்னா நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. அதே மாதிரி தான் இளநீரும். இமிடியேட்டாக நமக்கு வந்து டீஹைட்ரேட் ஆகுதுன்னா, ஸோ நமக்கு வந்து அந்த டீஹைட்ரேஷன் இல்லாமல் ஒரு டக்குன்னு நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கணும்னா இளநீரை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நுங்கு இளநீரோட கலந்து சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளோ நல்லது.
ஐஸ் க்யூப்ஸ் இல்லாமல் சாப்பிட்றது பெஸ்ட்டு. வேணா இதில் கொஞ்சம் நன்னாரி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நன்னாரி சர்பத்துன்னு சொல்கிறது நம்ம வீடுகளே ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து எசன்ஸ் இல்லாத நன்னாரி சர்பத்து இருந்துச்சுன்னா பெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கலாம். அதே மாதிரி அடுத்த செகண்ட் விஷயம் நீங்கள் சொன்னது, அது முற்றிலுமே தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம் சொல்லலாம். ரோஸ் மில்க் அப்படின்னு சொன்னது, பாலோடு ரோஜா இதழ்கள் நம்ம வீட்டில் அரைச்சி போட்டு எடுத்து நம்ம காய்ச்சி கற்கண்டு சேர்த்து குடித்தோம்னா நல்லது. ஆனால் இதுவே எசன்ஸ் ஒரு கலரிங் ஏஜென்ட்ஸ் நம்ம பாடிக்குள்ளே போகுது, ஏதோ ஒரு கலர். இப்போ நிறைய ஸ்வீட்ஸ், கேக்ஸ், இப்போ என்னென்னமோ கேக்ஸ்லாம் வருது, அதில் நிறைய கலரிங் ஏஜென்ட்ஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம பாடியால் டைஜஷன் பண்ணவே முடியாது. ஸோ அதே மாதிரி பேஸில் தான் இந்த ரோஸ் மில்க் அப்படின்னு சொல்கிறதும் இப்போது நிறைய மார்க்கெட்ஸில் கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணி கொடுக்கறது நிச்சயமாக அது டைஜஷன் ஆகாது. அதை முற்றிலுமாக தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததாக நீங்கள் கேட்டது ஜிகர்தண்டான்னு சொல்றது எல்லாரோட ஃபேவரட்டான ஒரு விஷயம்னு சொல்லலாம். இதுலையுமே நம்ம ஐஸ் ரொம்ப இல்லாமல் இந்த கடல் பாசி அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலுக்கு அவ்வளோ ஊட்டச்சத்து தருதுன்னு சொல்லலாம். ஸோ அந்த பாதாம் பிசினும் அப்படிதான். பல நாட்களாக பல வருடங்களாக நமக்கு வந்து உஷ்ண நோய்கள் இருக்குன்னா இந்த பாதாம் பிசின் அதை சரி பண்ணுது. முக்கியமாக பெண்களுக்கு ரொம்ப நாளாக எனக்கு வந்து அல்சர் வயிற்று புண் இருந்துக்கிட்டே இருக்குன்னா பாதாம் பிசின் எடுத்துக்கோங்க. அதுவும் இந்த கடல் பாசி சொன்னது வந்து ரொம்ப பசியில் இருக்கிறோம் அந்த மாதிரி டைம்லேயும் நமக்கு வந்து இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி கொடுக்கணும், வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு, கார்டியாக் இஷ்யூஸ்க்கு, லிவர் டிசீஸ்க்கு, இது எல்லாத்துக்குமே நமக்கு வந்து கடல் பாசி ரொம்ப பெஸ்ட். நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தோம்னா உணவோடு அந்த மருத்துவத்தையும் சேர்த்து தான் நமக்கு கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் இப்போ குழந்தைகளுக்கு இதை ஜிகர்தண்டா அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம எடுக்கும்பொழுது பார்த்தோம்னா ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். நீங்கள் சொன்ன 3 ஐட்டம்லுமே ஐஸ் இல்லாமல் சாப்பிட்டா நல்லது. அதில் ரோஸ் மில்க் அப்படின்றது ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவர் இருக்கிறதால டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ வீடுகள்லேயே நம்ம முடிஞ்சால் நேச்சுரலாக அதை எடுத்துக்கிறது நல்லது. இன்னொரு விஷயம், நீங்கள் ரோஸ் அப்படின்னு சொன்னதால பார்த்தோம்னா ரோஜா குல்கந்து, ரோஜால இருந்து நம்ம இதழ்களை போட்டு தேன், கற்கண்டு எல்லாம் சேர்த்து சேர்த்து இந்த கோடை காலத்தில் ரொம்ப ரொம்ப சிறந்தது. குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள், சர்க்கரை நோய்கள் தவிர எல்லாருமே இந்த ரோஜா குல்கந்து எடுத்துக்கலாம். இந்த ரோஜா குல்கந்து அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப உஷ்ணத்தால் வரக்கூடிய நோய்களுக்கு, அல்சர் கம்ப்ளைண்ட்டுக்கு, இந்த பைல்ஸ் ஃபிஸ்டுலா இருக்குது, அதுவும் இந்த மாதிரி அம்மை நோய்கள் வருது இல்லைங்களா, அதுக்கு அம்மை நோய் வந்தவங்களுக்குமே வந்து ஃபுல்லாக பாடியில் அவ்வளோ ஹீட்டாக இருக்கும், அதற்குமே இந்த ரோஜா குல்கந்து கொடுக்கலாம். பாலில் மிக்ஸ் பண்ணி கூட சாப்பிடுவாங்க. அது அவ்வளோ வந்து ஒரு டேஸ்டியாக ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கோடை காலம் அப்படின்னாலே சில்லுன்னு ஒரு விஷயத்தை தேடி தான் நம்ம போவோம். அது எந்த அளவுக்கு நம்ம உடலுக்கு உண்மையிலேயே அது வந்து குளிர்ச்சி தன்மையை தருதான்றதை பார்த்துக்கணும். கூழ் வகைகள் நேச்சுரலாகவே நம்ம பாடியை வந்து கூலாக்குது, உண்மையிலேயே அது வந்து குளிர்ச்சியை தருதுன்னு சொல்லலாம்.
நம்மளோட மைண்ட் செட் எப்படின்னா, இப்போ கோடை காலம்னா குளிர்ச்சியாக சாப்பிடணும்னு சொல்லிட்டு சில்லுன்னு இருக்க ஐட்டமாக நம்ம பார்த்து போயிட்டுருக்கோம். பட் ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அது பார்க்கறதுக்கோ குடிக்கிறதுக்கோ சில்லுன்னு இல்லைனாலும், கூலிங்காக இல்லைனாலும் அது உண்மையாலே உடம்பு குளிர்ச்சி கொடுக்கறதா இருக்கணுன்றது தான் நீங்கள் சொல்கிறதுலேருந்து புரியுது.
இதில் பேசிக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சோடா சேர்த்து குடிப்பாங்க. சில்லுன்னு லெமன் சோடா. சோடா சேர்க்கக்கூடாது. சோடா நம்ம வந்து எப்போனா நமக்கு வந்து ரொம்ப டைஜஷன் அப்போவே நம்ம வந்து சோடா அவாய்ட் பண்ணுங்கன்னு தான் சொல்லுவோம். ஆனால் இந்த கோடை காலத்தில் குடிக்கக்கூடிய ட்ரிங்க்ஸில் வந்து நம்ம நல்ல விஷயத்தோட இந்த சோடா ஐஸ் எல்லாம் போட்டு அதோட பலன்கள் வந்து நல்ல பலன்களையும் நம்ம அழிச்சிட்டு எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஆக்சுவலாக மோர், லெமன் ஜூஸ் இந்த மாதிரி எது சாப்பிட்றதா இருந்தாலும் ஐஸ் போடாமல் சாப்பிட்றது அண்ட் சோடா சேர்க்காம சாப்பிட்றது பெட்டர்னு சொல்கிறீங்க.
பெட்டராக இருக்கும். அது நம்ம எஸ்பெஷலி ட்ராவல் பண்ணும்போது சில்லு நம்ம எடுத்தோம்னா தான் அது உடனே நமக்கு வந்து உஷ்ண நோயாகவோ இல்லை கபம் சார்ந்த நோயாகவோ மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பேசிக்காகவே நம்ம வந்து இப்போ நைட்டில் ரொம்ப நேரம் நான் வந்து ஏசியில் இருக்கிறேன், திடீர்னு சில்லுன்னு ஒன்று குடிக்கிறேன்னா அது பாடியில் வந்து இந்த மாதிரி கிராஸ் ரியாக்ஷன் தான் உண்டாக்கும். ஸோ வாதமோ இல்லை கபமோ நமக்கு வந்து அதிகமாகும். இதோடு சேர்ந்து உஷ்ணம் நோய் அப்படின்னு சொல்லும்போது பித்தம் சார்ந்து வரக்கூடிய நோய்களும் நமக்கு அதிகமாகுதுன்னு சொல்லலாம்.
இப்போ நான் மார்னிங் எழுந்துக்கிறேன், எனக்கு நைட் வரைக்கும் வெயில் காலத்தில் என்னோட லைஃப் ஸ்டைலை நார்மலாக இருந்ததை விட இப்படி சேஞ்ச் பண்ணுங்க, குளிக்கிறதா இருக்கட்டும் சாப்பிட்றதா இருக்கட்டும், அப்படி ஒரு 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 டிப்ஸாக சொன்னீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
காலையில் எந்திரிச்ச உடனே டீ காஃபி குடிப்போமா, அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸ்மோக் பண்ணுவாங்க நிறைய பேர், டோட்டலாக அதையும் அவாய்ட் பண்ணிக்கணும். அப்போது நம்ம காலையில் அப்போ நான் என்ன தான் குடிக்கிறது, ஊறல் குடிநீர் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ மூலிகைகள்லாம் தண்ணியில் போட்டு அந்த தண்ணி எடுக்கிறது, நீராகாரம் எடுக்கிறது ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். இன்றைக்கி உலக அளவில் வந்து நம்ம பழைய சாதத்தை தான் பெருசாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அவ்வளோ ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குது, அவ்வளோ மினரல்ஸ் இருக்குன்ட்டு. நிச்சயமாக நீராகாரம் எடுக்கிறது சிறந்தது. அதே மாதிரி குளிக்கிறதும் நம்ம கேட்ட மாதிரி ட்ரை ஸ்கின் நிறைய பேருக்கு இருக்கும். ட்ரை ஸ்கின்னை விட பார்த்தோம்னா ரொம்ப பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகும், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் பார்த்துருப்போம், நிறைய வேர்க்குரு வர்றதை நிறைய பேருக்கு பார்த்துருப்போம். இதுக்கு எல்லாமே நம்ம சோப்பை அவாய்ட் பண்ணிட்டு குளியல் பொடிகளை எடுத்துக்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நலங்கு மாவு, இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து நம்ம குளியல் பொடி சேர்த்து குடிக்கும்போது அதிகமாக வந்து ட்ரை ஆகாது, ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கும். ரொம்ப வந்து ஸ்பைசஸ் இருக்கிறது, காரமான புளிப்பு, ஸ்பெஷலி வந்து நம்ம புளிப்பு நிறைய சேர்த்து எடுக்கிறது இந்த கோடை காலத்தில் நம்ம தவிர்த்துக்கலாம். அதே மாதிரி உடல் உஷ்ணம் சார்ந்து உடல் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய செயல்களாக, அதாவது நைட் ரொம்ப நேரம் கண்ணு முழிக்கிறேன், மிட் நைட்டில் நான் வந்து நிறைய ஃபுட் எடுத்துக்கிறேன், சிக்கன் பேஸ்டு ஃபுட்டு நிறைய எடுத்துக்கிறேன்றதையும் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். யாரெல்லாம் அதிகமாக சிக்கன் சாப்பிட்றோமோ உஷ்ணம் அதிகமாகுது, இதை நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். கோடை காலத்தை பொறுத்த வரைக்கும் ஃபைபர் கண்டென்ட் நிறைய இருக்கிற மாதிரி நீர்ச்சத்து இருக்கிற ஃபுட்ஸு, ஃப்ரூட்ஸு இது எல்லாமே நம்ம கண்டினியூ பண்ணிக்கணும். கீரைகள் வந்து நிறைய எடுக்கணும். இதில் கீரைகள்னு சொல்லும் போது ஸ்பெஷலாக வெந்தயக்கீரை நல்லது, சிறுகீரை, பருப்பு கீரை, பசலைக்கீரை, இது எல்லாமே உடல் உஷ்ணத்தை வந்து தணிக்கக்கூடியது தான். இந்த மாதிரி கீரை வகைகளை உணவில் நிறைய சேர்த்துக்கணும். முக்கியமான ஒரு விஷயம், அப்போது சமைச்சோம்னா அந்த வேலைக்கே நம்ம சாப்பிட்றணும். காலையில் சமைச்சு நைட் சாப்பிட்றேன், காலையில் சமைச்சு ஈவினிங் வரைக்கும் சாப்பிட்றேன்றது டோட்டலாக ஏன்னா சீக்கிரம் வந்து அது கெட்டுரும். ஒரு வேளை நம்ம உணவு செய்யறோம்னா அப்போ இமிடியேட்டாக சாப்பிடணும். அதே மாதிரி நிறைய மாவு அரைச்சி அரைச்சி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு எப்பவுமே அது ஒரு தவறான விஷயம். 10 நாட்களுக்கு மேலே நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கிறது கோடை காலத்தில் அது செய்கிறத தவிர்க்கணும். இப்போ 2-3 நாட்களில் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடுறது நல்லது. ஸோ அதிகமாக மாவுச்சத்து பொருட்களை வந்து யூஸ் பண்ணாமல் அப்பப்போ சமைச்சு நம்ம ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டோம்னாலும் கோடை காலத்துக்கு ரொம்ப நல்லது.
இப்போ கோடைக்காலம் டைமில் தான் ஹீட்டான உடம்பு உஷ்ணத்தை அதிகமாக எடுத்துகிற மாதிரியான பழங்களும் வருது. முக்கியமாக சொன்னீங்கன்னா மாங்காய், மாம்பழம் இந்த சீசனில் தான் அதிகமாக வருது. இப்போது இந்த டைமில் அதை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா?
நிச்சயமா மாம்பழம் சாப்பிடலாம். எப்போ அது நமக்கு உபாதை தரும்னா, செயற்கை முறையில் நம்ம வந்து அதை பழுக்க வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அப்போதான். மாம்பழம் வந்து சூடு சூடுன்னு சொல்லுவாங்க. அந்தந்த கிளைமேட்ல இயற்கை நமக்கு கொடுத்துருக்கிற ஃப்ரூட்ஸை வந்து நிச்சயமா நம்ம எடுத்துக்கணும். நிறைய பேர் சொல்றது என்னன்னா, மாம்பழம் சாப்பிட்டா உடல் உஷ்ணம் அதிகமாகும். அப்படி ஆகாது
கட்டி வந்துடும் அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க.
சொல்லுவாங்க. அதுக்கு தான் சொல்லுவாங்க, மாம்பழத்தோட கொஞ்சமாக தேன் சேர்த்து சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டோம்னா உடல் உஷ்ணம் அதிகமாகாது. இயற்கையான முறையில் நமக்கு கிடைக்கிற மாம்பழம்னா ரொம்ப சிறந்தது. இதுவே நம்ம என்ன பண்ணுவோம்னா ஆர்டிஃபிஷியலாக வந்து மாம்பழம் ஜூஸ் எடுக்கிறது இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. மாம்பழத்தை நேச்சுரலாக நம்ம வந்து கடிச்சு சாப்பிடணும். அதே மாதிரி மாம்பழத்துக்குள்ளே இருக்கிற கொட்டையும் நம்ம சேகரித்து வச்சுட்டோம்னா அதுலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஸோ கொட்டையை நம்ம தனியாக எடுத்து வச்சுட்டு வயிறு வலி இருக்கா கொட்டையை வந்து சூடு பண்ணுவாங்க. மாம்பழத்துக்குள்ளே இருக்கிற கொட்டையை உடச்சி எடுத்தோன்னா அந்த மாம்பருப்பு இருக்கும். அது சூடு பண்ணி சாப்பிட்றது ஒரு நல்ல ஒரு துவர்ப்பாக இருக்கும். முக்கியமாக இந்த மாம்பழத்தினால் வரக்கூடிய ஒரு வேளை சூடு வருது, வயிறு பிடிப்பு வருதுன்னா இந்த கொட்டையை வந்து சுட்டு சாப்பிட்டோம்னா அந்த வயிறு வலி, வயிற்று பிடிப்பு வந்து வராமல் இருக்கும், வயிற்றுல பூச்சி இல்லாமல் இருக்கும். ஸோ இந்த சீசனில் கிடைக்கிற மாம்பழம் இருக்குன்னா நம்ம கொட்டைக்குள்ளே இருக்கிற பருப்பையும் சேகரித்து வச்சுட்டு அப்பப்போ நம்ம இந்த மருந்தாகவும் பயன்படுத்திக்கலாம்.
இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் கோடை காலத்தில் யார் யார் என்னென்ன பண்ணணும், அவங்களோட லைஃப் ஸ்டைலை எப்படி சேஞ்ச் பண்ணால் இந்த வெயில் காலத்தில் இந்த வெப்பத்திலேருந்து நம்மளை ஓரளவு குளிர்ச்சியாவோ பாடி ஹீட் இல்லாமல் பார்த்துக்க முடியும்னு இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி doctor.
நன்றி.